கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரணும் அப்படின்னா எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோன்ல சித்தார்த்தனும் அப்படிதான் இருந்தான். டெத்துனா என்னன்னு தெரியாது, ஓல்ட் ஏஜ்னா என்னன்னு தெரியாது, பிசிக்கல் டிஃபார்மிட்டினா என்னன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. அப்பா அம்மா ராஜா ராணி ரொம்ப சந்தோஷமா எல்லாம் சித்தார்த்தன் உட்காந்துட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு வெளியில வரும்போது he comes to meet an old man on the road and he asks his chariot ஓட்டிட்டு வரக்கூடிய அந்த சாரதி கிட்ட கேட்குறான், யாரு இது, என்ன முகமெல்லாம் இப்படி சுருக்கமா இருக்கு, தோலெல்லாம் சுருங்கி இருக்கு, கையெல்லாம் நடுங்குது, காலெல்லாம் நடுங்குது, முதுகு வளைஞ்சிருக்கு, what creature is this? அப்போ அந்த சேரியட் ஓட்டிட்டு வந்த சேரிட்டியர் சொல்றாரு, no it's a human being, old age. இது ஓல்ட் ஏஜா? எனக்கு வருமா? எல்லாருக்கும் வரும். ஆனா இவனுடைய பேலஸ்குள்ள ஓல்டு பீப்புள் யாரையுமே உங்க அப்பா பார்க்க விட்டது கிடையாது. அடுத்தது உடம்பு சரியில்லாம ஒரு ஆள், what is this? He is sick, it's illness. எனக்கு வருமா? ஆ, எல்லாருக்கும் வரும், எவ்ரிபடி will take இல். ஆனா அப்பா அரண்மனைக்குள்ள இந்த பையன் பார்வைக்குள்ள நோயாளிகளையே விட்டது கிடையாது. அங்க பார்த்தா ஒரு ஆள் dead. What is this? It's death. Will it come to me? Yes, it will come to you also. It will come to anybody. Comfort ஜோனை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் Siddharthan became a Buddha. If you want to be a Buddha, come out of it. இல்லைன்னா சித்தார்த்தனாவே இருக்கலாம். ஓகே, ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணு. ஒரு ரெண்டு வேளை கோவிச்சுக்கிட்டு இட்லியா எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்ற அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் நான் சொல்லலை. ஒரு நைட் நான் சாப்பிடாம இருந்து பார்க்குறேன். வேற என்னடா பண்றீங்க? ஈகை திருநாள் அப்படின்னு சொல்றீங்க, ரம்ஜான் கொண்டாடுறீங்க, ஒரு மாசம் பூரா உணவு காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் சாப்பிட மாட்டோம், சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம்னு சொல்லி பசினா என்ன என்ன என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே பசியால் இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுனா என்னன்னு உனக்கு புரியும். If you want to realise it, put it. Okay? உனக்கு பிடிச்சதா மொபைலை நகர்த்தி வை, பிடிச்ச உணவை நகர்த்தி வை. Live the life of an ordinary person. Automatically you will know the value of your education. Okay? It's very tough, it's very difficult, but worth the trouble. 10 நிமிஷம் உன் ஃப்ரெண்டு கூப்பிடல அப்படின்னா 11வது நிமிஷம் நீ கூப்பிட்டுற, அவ்வளோதான் உனக்கு ஸ்ட்ரென்த். மாரல் ஸ்ட்ரென்த் வளர்த்துக்கோ. நான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதையை பாதியில் விட்டேன். அவருடைய அந்த இதுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கும். அந்த ஸ்வீட்டை கொண்டு வந்து வச்ச போது எறும்பு வந்துதான். அவருடைய கூட இருக்கக்கூடிய டிசைபிள்ஸ்லாம் ஐயோ எறும்பு வருது எறும்பு வருது, இது எப்படி குரு சாப்பிடுவார் அப்படின்னு பயந்த போது அவர் சொன்னார், கொஞ்சம் சீனி கொண்டு வாங்க, சுகர் கொண்டு வாங்க, கொஞ்சம் சீனி சுகர் கொண்டு வந்தாரு. அந்த கிரானியூல்ஸ் ஆஃப் சுகர் அதை அந்த ஸ்வீட்டை சுற்றி இப்படி போட்டார். போட்ட உடனே அந்த எறும்பெல்லாம் அந்த சீனி துகள் இருக்கு இல்லையா, சுகர் குட்டி குட்டியாக இருக்கிற கிரானியூல்ஸ், அதை சாப்பிட்டுட்டு அங்கேயே நின்று அதையே சாப்பிட்டுட்டு இருந்துருச்சு. ஆனால் அது எதுக்கு வந்தது?
வந்தது ரொம்ப ஸ்வீட்டான டெலிஷியஸான ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய அந்த லட்டை சாப்பிடணும்னு வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாலே என்ன போட்டார்? அதை விட ரொம்ப ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கக்கூடிய சாதாரண சுகரை போட்டார். அந்த எறும்பெல்லாம் சுகரோட நின்றுச்சு. அவ்வளோதான் உனக்கு விஸ்டம் அப்படின்னா, உனக்கு படிப்பு, பெரிய வாழ்க்கை, நல்ல அம்மா அப்பா, நல்ல பள்ளிக்கூடம் எல்லாம் கொடுத்துருக்கு. பெரிய ரோல் உனக்கு வாழ்க்கையில் இருக்குது. 10 வருஷத்துக்கு அப்புறம் you going to be elsewhere அப்படின்னு அதை நோக்கி நீ போகிற. அதுதான் உங்க கொடுத்துருக்கக்கூடிய இனிப்பு. இந்த சோஷியல் மீடியா டெம்டேஷன் அப்படின்னு சும்மா இப்படி கொஞ்சம் சர்க்கரையை தூவுது. அதோடு நின்றுட்டேன்னு வையேன், சோஷியல் மீடியாவுக்கு நஷ்டம் இல்லை தங்கம் உனக்கு. எங்கள் காலத்தில் ஃபார்ச்சுனேட்லி எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஆகாத எதையுமே எங்களுக்கு கொடுக்கலடா. நாங்கள் பெரிய தப்பு பண்ணோம். எங்களுக்கு கிடைக்காததெல்லாம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயத்தை உனக்கு கொடுத்தோமோ இல்லையோ, எங்களுக்கு கிடைக்காம நாங்கள் தப்பிச்ச எல்லா கெட்ட விஷயத்தையும் கொண்டு வந்து உன் கையில் கொடுத்துட்டு, ரைட், இப்போ நல்லாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். Be very careful. Social media is always there. The only way to come out of it is you decide it. I can give you everything. முடிவு பண்ண வேண்டியது நீ மட்டும்தான், சரியா? சோஷியல் மீடியாவில் ஆண்டவனே வந்தாலும் கொஞ்சம் நகருங்க, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனசுல உறுதி வந்தாச்சு அப்படின்னா, even God Almighty can not distract you, right? Thank you little one, thanks a lot. Madam, shall we ask ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ரம் the boys? அவருக்கு சான்ஸ் கொடுத்துடலாமா முதல்ல? பாத்தங்க.
அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம். Okay,
I am Srinesh of 9th E, ma'am.
உன் பேர் என்ன சொன்ன ரோஜா?
Srinesh.
Okay,
Ma'am, my question is, everyone is telling that you need to get rid of your comfort zone, ma'am. But no one is telling to how to get rid of that comfort zone.
very thanks a lot. Thank you. Okay, this question is for the parents. ஏன்னா வரும்போது உங்கள் கரஸ்பாண்டன்ட் சாரோட நாங்கள் அதுதான் பேசிகிட்டு இருந்தோம். I have to borrow time. எனக்கு தெரியும் நான் திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக கோயம்புத்தூர் போய் சேரும்போது மிட் நைட் தாண்டிடும் தெரியும். ஆனாலும் உன்னை விட்டுட்டு போனேன்னா நாளைக்கு நீ வேற நான் வேறையா இருப்பேன். இன்றைக்கி தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் உடனடியாக சொல்லிடுறேன். நீ கேட்ட இதே தான், how to come out of the comfort zone. ஒரு கிங், அந்த மன்னன் கிட்ட 2 கழுகுகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஈகிள்ஸ், பிரிடேட்டர் பேர்ட்ஸ், வல்ச்சர் அப்படின்னு சொல்லுமா, ரெண்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ட்ரெயினரும்.
மன்னனுடைய அந்த அரண்மனை பின்னால் இருக்க பெரிய தோட்டத்துல பெரிய மரம், அந்த மரத்துல இருக்கிற கிளையில தான் அந்த ரெண்டும் உட்காந்துருக்கும். அவ்வளோ சின்னதா இருந்தது, இப்ப பெரிய வல்ச்சர்ஸ் ஆயிடுச்சு. அதுகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ட்ரெயினர் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு விசில் பண்ண அடுத்த நிமிஷம் இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல ஒன்று it will shoot up like an arrow, அப்படியே மேலே போயிடும். எங்க போச்சுன்னே தெரியாது. Not even a speck of it will be visible. அடுத்த விசிலுக்கு it will come, அப்படியே கீழே இறங்கும், வந்து அந்த இடத்துல உட்காரும். அது கூட இன்னொரு பேர்ட், அதுவும் இதே மாதிரி தான் வந்தது. இதனுடைய சிப்ளிங் தான் அதுவும். இதே சாப்பாடு தான் அதுக்கு, இதே ட்ரீட்மெண்ட் தான் அதுக்கு எல்லாம். எப்போ விசில் பண்ணாலும் அது ஒன்றும் சொல்லாது, இப்படியே பார்த்துட்டு இருக்கும். You want to whistle, whistle அப்படின்னு பார்க்கும், நகரவே நகராது. இந்த ஒரு பேர்ட் மேலே போகும், பறக்கும், டைவ் பண்ணும், எல்லாம் பண்ணும். Both were trained in the same way. The king was really shocked. He was surprised. He didn't know what to do. He made an announcement. If anybody can make the second bird also fly, I will give the person so much of money as a reward. எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் பண்ணாங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. ஒரு சாதாரண ஃபார்மர் அந்த வழியா போகும்போது என்ன இவ்வளோ கும்பல் அப்படின்னு கேட்டபோது, ரெண்டு உட்காந்துருக்கு, ரெண்டும் ஒரே அம்மா கிட்டேருந்து வந்தது தான், ரெண்டையும் ஒன்றா தான் வளர்த்தாங்க, ஒரே ட்ரெயினர் தான், ஒரே சாப்பாடு தான் கொடுக்குறாங்க, ஒரே மரத்தில் தான் ரெண்டும் உட்காந்துட்டு இருக்கு. ஆனால் ஒன்று விசில் அடிச்சோன்னா அப்படியே ஷூட்டப் ஆகி மேலே போகுது. It behaves like a vulture. ஒரு வல்ச்சர் எப்படி ஃப்ளை பண்ணுமோ அப்படி பண்ணுது. இந்த இன்னொன்று நகராமையே உட்காந்துட்டு இருக்கு. சரி, அதுக்கு என்ன பண்ணும்? இதை பறக்க வைக்கணுமா? அவ்வளோதானே, ரொம்ப சிம்பிள். இவங்கெல்லாம் அது ஆமாம் இதுக்கு தான் வந்திருக்காங்க, ஒன்றும் இல்லை, ஒரு அரிவாளை கொண்டு வாங்க. கொண்டு வந்த அடுத்த நிமிஷம் அது உட்காந்துருக்கிற கிளையை வெட்டிட்டார். ரைட்? அதனுடைய மிகப்பெரிய கம்ஃபர்ட் ஜோன் அந்த கிளை தான். அடுத்த நிமிஷம் விசில் பண்ண உடனே it shot up like its sibling up in the air. Parents கிட்ட மறுபடியும் திரும்பி வந்து சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு பசினா என்னன்னு தெரியணும். பட்னி போடுங்கன்னு சொல்லலை, ஆனால் அவங்க பசிக்கிறதுக்கு முன்னாலேயே சோறு கொடுத்து சோறு கொடுத்து ருசி மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கே தவிர பசினா என்னன்னு தெரியல. நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். You have to. ஒரு நாளைக்கு டிஃபன் பாக்ஸ் கீழே விழலாம், டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் ஆகி ஃபுட்டு போயிடலாம். ஆனால் அடுத்த நிமிஷம் they will not, nobody will leave you hungry because pocket money கொடுத்துருப்பாங்க, கேன்டீன் கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாவது ஷேர் பண்ணிடுவாங்க. But that's not the case with people who are protecting the borders. Protect பண்ணுற அந்த சோல்ஜர்ஸ்னுடைய பேக் பேக்கில் இருக்கக்கூடியது நாலு சாக்லேட்டாக இருக்கும், ரொம்ப டஃப்பான லைஃபாக இருக்கும். ஓகே, கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னா எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோனில் சித்தார்த்தனும் அப்படி தான் இருந்தான். டெத்துனா என்னன்னு தெரியாது, ஓல்ட் ஏஜ்னா என்னன்னு தெரியாது, ஃபிசிக்கல் டிஃபார்மிட்டினா என்னன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. அப்பா அம்மா ராஜா ராணி ரொம்ப சந்தோஷமா எல்லாம் சித்தார்த்தன் உட்காந்துட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு வெளியில வரும்போது he comes to meet an old man on the road and he asks his charity.
சேரியட் ஓட்டிட்டு வரக்கூடிய அந்த சாரதி கிட்ட கேட்குறான், யாரு இது என்ன முகமெல்லாம் இப்படி சுருக்கமா இருக்கு, தோலெல்லாம் சுருங்கி இருக்கு, கையெல்லாம் நடுங்குது, காலெல்லாம் நடுங்குது, முதுகு வளைஞ்சிருக்கு, what creature is this? அப்போ அந்த சேரியட் ஓட்டிட்டு வந்த சேரிட்டியர் சொல்றாரு, no, it's a human being, old age. இது ஓல்ட் ஏஜா? எனக்கு வருமா? எல்லாருக்கும் வரும். ஆனா இவனுடைய பேலஸ்குள்ள ஓல்டு பீப்புள் யாரையுமே உங்க அப்பா பார்க்க விட்டது கிடையாது. அடுத்தது உடம்பு சரியில்லாம ஒரு ஆள், what is this? He is sick, it's illness. எனக்கு வருமா? ஆ, எல்லாருக்கும் வரும், எவ்ரிபடி will take இல். ஆனா அப்பா அரண்மனைக்குள்ள இந்த பையன் பார்வைக்குள்ள நோயாளிகளையே விட்டது கிடையாது. அங்க பார்த்தா ஒரு ஆள் dead. What is this? It's death. Will it come to me? Yes, it will come to you also. It will come to anybody. Comfort ஜோனை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் Siddharthan became a Buddha. If you want to be a Buddha, come out of it. இல்லைன்னா சித்தார்த்தனாவே இருக்கலாம். ஓகே, ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணு. ஒரு ரெண்டு வேளை கோவிச்சுக்கிட்டு இட்லியா எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்ற அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் நான் சொல்லலை. ஒரு நைட் நான் சாப்பிடாம இருந்து பார்க்குறேன். வேற என்னடா பண்றீங்க? ஈகை திருநாள் அப்படின்னு சொல்றீங்க, ரம்ஜான் கொண்டாடுறீங்க. ஒரு மாசம் பூரா உணவு காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் சாப்பிட மாட்டோம், சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம்னு சொல்லி பசினா என்ன என்ன என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே பசியால் இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுனா என்னன்னு உனக்கு புரியும். If you want to realise it, put it. Okay? உனக்கு பிடிச்சதா மொபைலை நகர்த்தி வை, பிடிச்ச உணவை நகர்த்தி வை.
Thank you, ma'am.
Live the life of an ordinary person. Automatically you will know the value of your education. Okay? It's very tough, it's very difficult, but worth the trouble. Okay? All the best, little one. All the very best.
Thank you, ma'am.
Vada.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
I'm Surya Prabha. I'm from class 10. Ma'am, I want to ask you a question. We are discussing topic on effective preparation to succeed in life. I want to ask how a person will be successful and when a person is successful.
Okay, எங்கிட்ட கேட்காத, இது அப்துல் கலாம் கிட்ட கேட்ட கேள்வி தான், அவர் சொன்ன பதில தான் நான் சொல்றேன். When do you become a success? When your signature becomes an autograph, you become a success. Right? Have I answered you? Right. அவ்வளவுதான். அவையத்து முன்னால வந்து நின்னாச்சுனாலே that's the only method to become a success. But measure your success with your parameter, not with anybody else's parameter. இன்னொரு ஆளுடைய parameterல measure பண்ண. Okay? Who knows, after 10 years when you come to the stage, your own juniors will run to you to ask for autograph. அப்ப நீ சொல்வ, 9th of 8th month 2025ல ஒரு மேடம் சொன்னாங்க, உன் சிக்னேச்சர் ஆட்டோகிராஃப் ஆயிடுச்சுன்னா you have become a success அப்படின்னு. You will become a success, right? Thank you டா. Thanks a lot. பா.
Yes.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம்.
Ma'am, I have a question on.
உன் நேம் தங்கமே?
Ma'am, my name is Pravina. I am from grade 9.
சொல்லுடா.
Ma'am, I have a question on consistency. Consistency.
Okay, consistency.
Ma'am, if we start studying for the first day, due to the happening of studying, we won't study for another 2 days.
I didn't get you, dear. Could you please be clearer? எனக்கு புரியல, சொல்லுடா.
Ma'am, if we studied for one day, due to the happy, we won't study for another 2 days up.
I do understand. போர் அடிக்கும். நேற்றுக்கு இன்னைக்கு படிச்சிட்டோமா, ஹாப்பி, அந்த ஹாப்பினஸில் நாளைக்கு படிக்க மாட்டோம் தானே சொல்கிறேன். இன்னைக்கு சாப்பிட்டுட்டேன். சொல்டா, சொல்லு. Right? Okay, fine. If you can feel hungry every 4 hours, if your body can demand food, compel your mind to demand food. Education is the food of your mind, right? 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கிறது உனக்கு முடியும். போர் அடிக்காம ஒவ்வொரு நாளும் சாப்பிட முடியும். ஒவ்வொரு நிமிஷமும் நான் பேசிட்டு இருக்கிறத கேட்கும் போதும் பிரீத் பண்ணிட்டே இருக்க முடியும். அப்படின்னா you are consistent. மரம் எப்போ பூக்கணுமோ பூக்குது. நீ நானும் பேசிட்டு இருக்கும்போது ஏர்த் அப்படியே நிற்கல. It is still rotating. Okay? When the whole world, when nature is consistent, we can also be consistent. Okay? இன்னைக்கு படிச்சியா, நாளைக்கு படிக்கும்போது போர் அடிக்கும், கொட்டாய் வரும், போதும் எனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு தோணும். அதெல்லாம் வரணும்லாம் எல்லாம் வந்தாச்சுல்ல, தூக்கம் வந்தாச்சு, கொட்டாவி வந்தாச்சு, ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஃபோன் வந்தாச்சு, அப்பா அம்மா கிட்டேருந்து திட்டு வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சுல்ல. இனி உட்காந்து படிக்கலாம் தானே? உட்காந்து படிக்கலாம். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். கொஷின் ஏன்னு சொல்கிறேன், உட்காந்துருக்கிற ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒலிம்பிக் ஓட வைக்க என்னால் முடியாது தங்கம். தினம் தினம் ஓடுற ஒருத்தரை மட்டும்தான் பள்ளிக்கூடத்தில் ஓடுறதுக்காக ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. கைத்தட்டுறதுக்குன்னு வேற கும்பல் இருக்குடா, ஓடுறதுக்குன்னு வேற கும்பல் இருக்கு. அந்த ஓடுற கும்பல் கன்சிஸ்டண்டான கும்பல். நான் இந்த 10 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சுன்னு சொல்கிறேன் இல்லை மகள், கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் இந்த 10 வருஷம் கழிச்சு மேடைக்கு வர முடியும். மறுபடியும் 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 அதையே திருப்பி திருப்பி திருப்பி. 100 வாங்குற குழந்தை 100லயே நிற்கணும் அப்படின்னா 60 வாங்குறவங்க 100க்கு உழைக்கிறத விட 100ல இருக்கிறவன் கீழே இறங்காம இருக்கிறதுக்கு இன்னும் உழைக்கணும். You have to work harder for that to remain there. Okay? So சூரியனை ஞாபகம் வச்சுக்கோ, தினம் தினம் காலையில் மழை வந்தாலும் என்ன வந்தாலும் உதிக்கிற நேரத்தை விடாமல் வந்துட்டே தான் இருக்கு. அடிக்கிற காற்றை பாரு, இவ்வளோ டிராக்டர் கண்டுபிடிச்சாச்சுப்பா, பாவம் இந்த earthworm, why is it working? அது எதுக்கு? அது ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்டுன்னு வேற பேர் அப்படின்னு நினைக்கிறேல்ல. But it does its work. நீ டிராக்டர் நான் எதை கண்டுபிடிச்சாலும் I have been created to till the soil and till my life is over I will till the soil அப்படின்னு சொல்லுதுல்ல, அதுதான். ஓகே, ரிப்பீட்டடாக பண்ணும்போது முதல்ல போர் அடிக்கும், அப்புறம் ரிப்பீட்டடாக பண்ணக்கூடியது உன் ஹேபிட்டாக மாறும், உன்னுடைய ஹேபிட் உன்னுடைய கேரக்டராக மாறும், உன் கேரக்டர் உன்னுடைய சக்ஸஸாக மாறும். Okay, so all the very best. Thank you. So thanks a lot. Thanks a lot for the brilliant questions, such engaging questions, such clever and intelligent questions. நான் முதல்ல நீங்கள் அமைதியாக உட்கார்ந்த போது சொன்னேன், வைஸ் பிரின்சிபல் மேம்கிட்டையும் உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சார்கிட்டையும், சார் குழந்தைங்களுக்கு மறக்காமல் சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன், உட்காந்து ஒரு மணி நேரம் பேச்சை கேட்குறதோ இல்லை அதுக்கப்புறம் இருக்கிற கொஷின் கேட்குறதோ it's not easy. என்னையே பார்த்துட்டு இருக்கலாம், you can look brightly at nothing, அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். But you gave your precious time to me, you were listening. All I have to do now is wait for 9/8/2035 to receive you and clap for you when you come as a chief guest. Thank you.
அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை.